வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது ம பொ சிவஞானம் அவர்களின் மகன் திருநாவுக்கரசு அவர்களுக்கு மஞ்சக்காமாலை நோய் வந்தது. நோய் முற்றிய நிலையில் சென்னை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். மாடியில் நாற்பத்தி இரண்டாவது வார்டில் உள்ள அறையில் அனுமதிக்கப்பட்ட திருநாவுக்கரசை பார்ப்பதற்காக மருத்துவமனையின் கீழ்த்தளத்தில் லிப்டுக்காக காத்திருந்தார் ம பொ சிவஞானம் அவர்கள். அந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அதிமுக கட்சியை சேர்ந்த வழக்கறிஞரை நலம் விசாரித்துவிட்டு லிப்டிலிருந்து கீழே இறங்கினார் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள். சிவஞானம் அவர்களை பார்த்தவுடன் என்னன்னே இங்கே வந்துள்ளீர்கள் என்று விசாரித்தார். மகன் அனுமதிக்கப்பட்டுள்ளதை சிவஞானம் கூறியவுடன் மீண்டும் சிவஞானம் அவர்களை அழைத்துக் கொண்டு லிப்டில் ஏறி மாடிக்கு சென்றார். பொன்மனச்செம்மலோடு வந்த டாக்டர் அவர்கள், நீங்கள் அமெரிக்காவில் சிகிச்சை முடிந்து வந்துள்ளதால் திருநாவுக்கரசை தொட்டு பேச வேண்டாம் என்றார். ஆனால் பொன்மனச்செம்மல் திருநாவுக்கரசின் அருகில் சேரை போட்டு அமர்ந்து அவரின் கையை பிடித்து ஆறுதல் கூறி இருபது நிமிடங்கள் அப்படியே அமர்ந்திருந்தார். பிறகு காருக்கு திரும்பும்போது டாக்டரிடம், திருநாவுக்கரசை தொட்டு பேசுவதால் என் உயிர் போகும் என்றால் போகட்டும், கவலை இல்லை என்றார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.